வணக்கங்க. நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கடையில் எப்படி சில்லி பவுடர் அரைக்கிறோம், ஏன்னா சில்லி பவுடர் அரைக்கும்போது என்னென்ன கவனிக்கணுங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து எண்டோ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ரகம் தான் மிளகாயத்தான் வாங்குகிறோம். இந்த மிளகாய் இருபது கிலோ பையில் கிடைக்கும். இருபது கிலோ போரா பேக் தான் வாங்குவோம். நாங்கள் மந்த்லி ட்வைஸ் டைம் வாங்குவோம். மாதத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மிளகாத்தூள் தீர தீர அரைச்சிக்கிட்டே இருப்போம். எங்ககிட்ட ஹோட்டல் கடைக்காரங்களும் வாங்குறாங்க, வீட்டு பார்ட்டிங்களும் வாங்குவாங்க. எங்கள் ரெகுலராக அரைக்க வர்றவங்க தான் நிறைய பேர் வாங்குவாங்க. இது வந்து இருபது கிலோ பையங்க. நாங்கள் வந்த உடனே என்ன பண்ணிடுவோம், இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய்ங்கிறனால இதில் வந்து வேஸ்டேஜெல்லாம் நிறைய இருக்காது. இருந்தாலும் நாங்கள் வந்து கம்பல்சரி செக் பண்ணிடுவோம். ஏன்னா உள்ளே ஒரு சின்ன இரும்பு துண்டு இருக்கலாம், களிமண் உருண்டைகள் இருக்கும், ஒரு லீஃப் மொ மிளகாயோட வே இலைகள் இருக்கும், அது போக விதைகள்லாம் கீழே மண்ணுக்குள்ளே கலந்துருக்கும், அது போக பழுப்பு நிறமாக மிளகாய்கள் இருக்கும். அதையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் பிரித்து எடுத்துருவோம், சுத்தம் பண்ணிடுவோம். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் மிளகாய் உடைக்கிற மிஷினில் போட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆக்கி அரைச்சிருவோம். நீங்கள் உடனே கேட்கலாம், என்னங்க காய வைக்க மாட்டிங்களா அப்படின்னு. உங்களுக்கே தெரியும், வீட்டில் நீங்கள் ரெண்டு கிலோ காய வைக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு பொய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நாங்கள் காய வச்செல்லாம் அரைக்க மாட்டோம். ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகா தான் சுத்தம் பண்ணி சில்லி கட்டரில் போட்டு நல்லா சில்லி ஃப்ளாக் துகள்களை இக்கிட்டு நாங்கள் அதை மிஷினில் போட்டு அரைச்சி ஆற போட்டு அரைச்சி ஆற போட்டுன்னு அந்த மாதிரி ஃபோர் டைம்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு அதே கலரும் கிடச்சிரும், டேஸ்ட்டும் கிடச்சிரும், கெடுறதும் இல்லை. நாங்கள் எந்த ப்ரிசர்வேஷனோ கலர் பொடியோ எதுவுமே சேர்த்துறதில்ல. எங்கள் கடையில் கண்டிப்பாக மிளகாத்தூள் வாங்கி யூஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு இது கண்டிப்பாக தெரியும். இப்போ என்னோடய கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட சில்லி மிளகாத்தூள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகா தான் வாங்கி அரைக்கிறோம். அதனால் இதில் ஸ்பைசிஸும் நல்லாயிருக்கும், கா கலரும் நல்லாயிருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். காம்போடு தான் போட்டு அரைப்போம். காம்போடு போட்டு அரைக்கிறதுனால தூள் வந்து கலரெல்லாம் சேஞ்ச் ஆகாது. கரெக்டான கலர் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நல்ல காரம் வேணும் அப்படின்னா ஆந்திரா மிளகா, குண்டு மிளகா தான் வாங்கணும். இது வந்து மீடியம் கலர் இருக்கும், காரமும் கல கலரும் இருக்கும், காரமும் இருக்கும், ஈவனாக இருக்குங்கிறதுனால நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி வெள்ளை மிளகாயெல்லாம் பற பொறிக்காச்சு. பறித்த பிறகு நாங்கள் சில்லி கட்டரில் வச்சு அரைச்சிருவோம். அது வந்து மிளகா துகள்களாக வந்துடும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படி அரைச்சி அரைக்கிறதுனால எங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆகிறதில்ல. நீங்கள் வந்து வீட்டில் இந்த மாதிரி மிளகாய் நல்லா காய வச்சு காஞ்ச பிறகு அதை பருப்பாமுத்தை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நல்லா நுணுக்கிடுங்க. நுணுக்கி க கவரில் போட்டு நல்லா கட்டிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு எக் கலரும் சேஞ்ச் ஆகாது, அந்த கிறிஸ்பினஸும் போகாது, நல்லா நைஸும் கிடச்சிரும் உங்களுக்கு. அப்படி தான் கடையில் கொண்டு போய் அரைக்கணும். அரைச்சிட்டு அவங்களே ஆற வச்சு தர சொல்லுங்கள். அவங்க ஆற வைக்கலினாலும் வீட்டுக்கு உடனே வந்து ஆற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆற போட்டுட்டு எடுத்து வைக்கும்போது அதில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் இருக்குல்லங்க, அதை சூடு பண்ணி ஒரு ஒரு கரண்டி விளக்கெண்ணெயை சூடு பண்ணி அந்த மிளகாத்தூளுக்குள்ளே ஊற்றி கலக்கி வச்சுட்டிங்கனாலும் கெடாது. கல்லுப்பு கொஞ்சம் போட்டு மிளகாத்தூளுக்குள்ளே அரைச்சிட்டிங்கனாலும், மிளகாக்குள்ளே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கனாலும் மிளகாத்தூள் கெடவே கெடாது. ரொம்ப நாள் உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். அந்த மணமும் கலரும் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாது. எந்த பொருளையும் யூஸ் பண்ணும்போது ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
ஏன் அந்த டப்பாவை you refill, ஒரு டப்பாவை வச்சுட்டு அதில் ரீஃபில் பண்ணி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த தூளோட கலரோ காரமோ தன்மையோ எதுவுமே மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம கடையில் அரைச்ச மிளகாத்தூள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு. நல்ல ஃபைன் நைஸில் தான் நாங்கள் அரைச்சி தருவோம். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தாட்டி எங்கள் கடையோட மிளகாத்தூளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ட்ரை பண்ண கஸ்டமர்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.